குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். மார்ச் மாதம் முப்பதாம் தேதி இன்றைய கிழமை ஞாயிற்றுக்கிழமை, பங்குனி மாதம் பதினாறாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு பதினாலு மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி மதியம் ரெண்டு ஐம்பது மணி வரை பிரதமை திதி, அதற்கு பின்பாக துவிதியை திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மாலை ஆறு முப்பத்தேழு மணி வரை ரேவதி நட்சத்திரம், அதற்கு பின்பாக அஸ்வினி நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினம் காலையில் ஆறு பதிமூணு மணி வரை மரண யோகமும், பின்பு மாலை ஆறு முப்பத்தேழு மணி வரை அமிர்த யோகமும், அதற்கு பின்பான நேரத்தில் சித்த யோகமும் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலையில் ஒன்று முப்பது மணி முதல் ரெண்டு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை, குளிகை நேரம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் மாலை ஆறு முப்பத்தேழு மணி வரை பூரம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக உத்திரம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் புத பகவான் மற்றும் சனி பகவான் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். மீனத்தில் சூரியன், சுக்கிரன், ராகு மற்றும் சந்திரன் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். தற்போது பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் சற்று கூடுதலான விரய செலவுகள் இருக்கும். உங்களுடைய தேவைகள் சார்ந்த விரும்பிய விஷயங்களுக்கான செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. அது விரும்பிய பயணமாக இருக்கலாம், விரும்பிய பொருட்கள் வாங்கக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில் செலவினங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. மூத்த சகோதரர் இருக்கிறார் அப்படின்னா அவர் வழியிலிருந்து சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. விரும்பிய வெளிநாட்டு பயணங்கள் போகக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும்.
அதனோடு மட்டுமில்லாமல் உல்லாச பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. மனதளவுலையும் பார்க்கும் பொழுது ரொம்பவும் உல்லாசமான மகிழ்ச்சியான ஒரு சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு ரகசியமான விஷயங்களில் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் நல்ல விஷயங்கள், வெளிநாடு சார்ந்த முயற்சிகள், இதன் வழியில் செலவினங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயணங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் வழியிலான ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் செலவுகள் சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் வெங்கடேச பெருமாள் வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எதிர்பார்த்த ஆதரவுகள், யோகமான விஷயங்கள் இதெல்லாமே நடக்கக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. தொழில்முறை, வியாபார முறை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், பணியில் இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள், லாபங்களை பெறக்கூடிய சூழல்கள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. விரும்பிய தொழில்முறை, பணிமுறை சார்ந்த விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள் ஒரு சிலருக்கு இருக்கும். தொழில் பணி சார்ந்த விஷயங்கள் குறித்து உங்களுடைய மூத்த சகோதரர்கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. மாமியார் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. இல்லைன்னா லாபமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் மிகுதியானதாக இருக்கின்றது. மனதளவில் உல்லாசமான சிந்தனைகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். ரொம்பவும் மகிழ்ச்சிகரமான தினமாக இருக்கும். விருப்பப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பணிகளில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சுபமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சற்று சுயநலமான எண்ண நிலைகள் வரலாம். இதில் கவனங்கள் அவசியமானதாக உள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் செலவுகள் ஏதாவது ரொம்பவும் தேவையில்லாமல் செய்கிறீங்கன்னா அதில் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். சுயமான தொழில் முயற்சிகள், வியாபார முயற்சிகளில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். இந்த பணிமுறைகளில் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள், மதிப்பு மரியாதையெல்லாம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய தொழில்முறை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், பணி சார்ந்த விஷயங்கள் இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தை வழியிலிருந்து, தந்தை வழி உறவு முறைகள் வழியிலிருந்தெல்லாம் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள், அதன் சார்ந்த தொழில், பணி சார்ந்த விஷயங்கள்ல இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நீதித்துறை சார்ந்த தொழில் முயற்சிகள், வேலை முயற்சிகள்லையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த மாதிரியான துறைகளில் புதிதாக முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. தொழில் முறைகளை வெளிநாட்டோடு தொடர்பு படுத்தக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன இடையூறுகள் வரலாம், கவனங்கள் அவசியமானதாக உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல முயற்சிகளை எடுக்கலாம். விடைப்பட்டு போன விடுபட்டு போன விஷயங்களை திரும்பவும் எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்கள் போகிறீங்க அப்படின்னா மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் திருமால் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் அதிகமானதாக இருக்கும். ஆனா சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. அதனால சின்ன சின்ன கவன நிலைகளை மேற்கொண்டு எந்த ஒரு காரியத்திலையும் ஈடுபடும் பொழுது தேவையில்லாத இடையூறுகளை முடிந்தளவு தவிர்க்கலாம். வெளிநாடு பயணங்கள், வெளிநாடு வேலை முயற்சிகள், வெளிநாடு தொழில் முயற்சிகளில் ஈடுபடுறீங்கன்னா அதில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கவன நிலைகளும் அவசியமானதாக இருக்கின்றது. சட்டத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நபர்கள், நீதித்துறை சார்ந்த பணிகளில் இருக்கிறீங்கன்னா குறிப்பிட்ட அளவு கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அரசியல் சம்பந்தமான பதவிகள் குறித்த முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கலாம். எதிரிகள் வழியில ஒரு சிலருக்கு இடையூறுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாக இருக்கின்றது. அதனால கவனங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
இறை ரீதியிலான தெய்வ காரியங்களை எடுத்து செய்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் செலவினங்கள் திடீர்னு அதிகரிக்கலாம். இல்லைன்னா சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சொத்து சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. இந்த விஷயங்கள்லையும் கவன நிலைகளும் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. உறவு முறைகள் வழியில செலவினங்களோ கருத்து மோதல் பிரச்சனைகளோ வரலாம். இதிலும் குறிப்பிட்ட அளவு கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்கள் போகிறீங்கன்னா கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். கவன நிலைகளோடு செய்யும் பொழுது நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது தடுமாற்ற நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். புதிதான காரியங்கள் எடுக்கிறீங்கன்னா மிகுந்த நிதான நிலைகள் அவசியம். இன்றைய தினத்துல புதிதான காரியங்களை தவிர்க்கலாம். வரன் பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள்லையும் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது அவசியம். உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள், பார்ட்னர் இந்த மாதிரியான நபர்கள் வழியில ஒரு சிலருக்கு ஏமாற்றங்கள், பிரச்சனைகள், எதிர்பாராத செலவினங்கள், கருத்து மோதல் விஷயங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அதனால ரொம்பவும் கவனங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறீங்கன்னா குறிப்பிட்ட அளவு கவன நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. உங்களுடைய வேலைகளை பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவன நிலைகளோடு செய்யும் பொழுது தேவையில்லாத இடையூறுகளை தவிர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கும் பொழுது சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கும். எதிரிகள் வழியில பிரச்சனைகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. நீண்ட பயணங்கள் போகிறீங்கன்னா பயணங்கள்ல சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கும். மிகுந்த கவனங்கள் அவசியமானதாக உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதிலெல்லாமே கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன் வழிபாடு.
கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். திருமண முயற்சிகள் எடுக்கிறீங்க, இல்லைன்னா வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறீங்க, அப்படி இல்லைன்னா பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா இதன் வழியில் இருந்தெல்லாம் சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சில உறவு முறைகளோடு பேச்சுவார்த்தைகளில் நிதானங்கள் அவசியம். இல்லைன்னா அவங்க வழியில் செலவுகள் இருக்கலாம். மனைவி வழியிலேயோ நண்பர்கள் வழியிலேயோ உங்களுடைய பிள்ளைகள் வழியிலேயோ பார்ட்னர் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலேயோ இந்த மாதிரியான நபர்கள் வழியில் பேச்சுவார்த்தைகள்லையும் கவனங்கள் அவசியம். செலவுகள் செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அது குறித்து உங்களுடைய மனைவி நண்பர்கள் கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன புரிதல்கள் அவசியமானதாக இருக்கின்றது. தேவையில்லாத கருத்து மோதல் பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது நிதானங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான முயற்சிகள் குறித்த பேச்சுவார்த்தைகள் எடுக்கிறீங்கன்னா அதில் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்லையும் எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு செலவுகள் சார்ந்த விஷயங்கள்ல கவனம். அடுத்தவங்களுக்காக எந்த ஒரு உதவிகள் செய்கிறீங்கனாலும் கூடுதல் கவன நிலைகள் முக்கியமாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகளில் முக்கியத்துவம் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பள்ளிகொண்ட பெருமாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்திலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பேச்சுவார்த்தைகளில் நிதானங்கள் அவசியம். உங்களுடைய மூத்த பிள்ளைகள் வழியில, தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், மனம் விரும்பிய நபர்கள், மனம் விரும்பிய நண்பர்கள், இவங்க வழியில இருந்தெல்லாம் இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகளில் நிதானங்கள் அவசியம். இல்லைன்னா இவங்க வழியில செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல கவனங்கள் அவசியம். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள்னால ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் மிகுதியானதாக இருக்கின்றது.
சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எடுக்கிறீங்க, பூர்வீக சொத்து சார்ந்த பேச்சுவார்த்தைகள் எடுக்கும் பொழுது கவன நிலைகள் அவசியம். கருத்து மோதல் பிரச்சனைகள்லேருந்து வழக்குகள் வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் மிகுதியானதாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பணியிடங்களில் உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்காக உதவிகள் செய்யக்கூடிய சூழல்கள், செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் மிகுதியாக இருக்கும். யோசித்து செயல்பட வேண்டியது அவசியமாக உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய தினமாக இருக்கும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளும் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகளில் நிதான நிலைகள் அவசியம். செலவு சார்ந்த விஷயங்களில் கவனங்கள் அவசியம். பயணங்கள் போகிறீங்கனாலும் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பேரட் கிரீன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிக்கும். பூஜை, பிரார்த்தனை உள்ளிட்ட விஷயங்களில் மனம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. மனதளவில் பார்த்தீங்கன்னா நுணுக்கமான சிந்தனைகள் அதிகரிக்கும். ரொம்பவும் நுட்பமான சிந்தனைகள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு சொந்த ஊரில் வீடுகள் வாங்கலாம், மனைகள் வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகள், என்ன நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சிலருடைய வீட்டில் குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுனால மனதளவில் மகிழ்ச்சிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், மனம் விரும்பிய நபர்கள், மனம் விரும்பிய நண்பர்கள், உங்களுடைய மூத்த பிள்ளைகள் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுடைய அம்மா வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் எல்லாம் இருக்கின்றது. அரசியல் சார்ந்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் இருக்கும். கலைத்துறை சம்பந்தமான துறை ரீதியிலான முயற்சிகள் எடுக்கிறதுக்கான எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எதிர்பார்த்த நன்மைகள், வரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கிறது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளில் நிதானங்கள் அவசியம்.
சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா புதிதாக வீடுகள் அமைக்கக்கூடிய எண்ணங்கள், வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள், மனைகள் வாங்கக்கூடிய முயற்சிகள், இதிலெல்லாம் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி சொத்து வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் வழியில இருந்தோ இல்லைன்னா மாமனார் வழியில இருந்தோ ஆதரவுகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. புதிதான வேலை ரீதியிலான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. அரசியல் சம்பந்தமான துறை ரீதியிலான முயற்சிகள் எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த வெற்றி நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. பண்ணை சம்பந்தமான முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கும். விவசாயத்துறை சார்ந்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உற்பத்தி துறை சார்ந்த துறைகள்ல எதிர்பார்த்த வெற்றி நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் இது குறித்த ஈடுபாடுகள் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்களும் இன்றைய தினத்தில் இருக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது தகுந்த நபர்களிடம் ஆலோசனை பெற்று செயல்பட வேண்டியது முக்கியமாக இருக்கின்றது. பொறுமை நிலையோடு செயல்பட வேண்டியதும் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ப்ளூ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க எல்லாருக்குமே இன்றைய தினத்துல உதவி புரியக்கூடிய நபராக இருப்பீங்க. ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. புதிதான முயற்சிகளில் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியாக உள்ளது. மனதளவு ரொம்பவும் தைரியமான நபராக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே துணிவோடு செயல்படக்கூடிய நபராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. இசை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. எந்த ஒரு கலைகளாக இருந்தாலும் படிப்பு சார்ந்த விஷயங்களாக இருந்தாலுமே அதில் அதிக ஆர்வங்கள் காட்டக்கூடிய நபர்களாக இன்றைய தினத்தில் இருப்பீங்க. உணவு சம்பந்தமான விஷயங்கள்லையும் அதிக ஈடுபாடுகளோடு உண்ணக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. ஆர்வத்தோடு சம்பாதிக்கக்கூடிய நபராகவும் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய குடும்பத்தார்கள் வழியிலிருந்து, தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியிலிருந்து புதிதான முயற்சிகள்லாம் எடுக்கிறீங்கன்னா அதற்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் சார்ந்த எண்ண நிலைகள் முயற்சிகள் இருக்கும். சிறு தூர பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கும் சூழல்கள் உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது சற்று பொறுமை நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு உதவிகள் செய்யும் முன்பு கூடுதல் சிந்தனைகள் அவசியமாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கரும் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பஞ்சமுக ஹனுமன் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வருமானங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய பணத்தினுடைய அளவு அதிகரிக்கும். கையிருப்பு பணத்தின் அளவு அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. பொருட்கள் சேர்க்கை, தன சேர்க்கை உள்ளிட்ட சேர்க்கைகள் நிறைந்த தினமாக இன்றைய தினம் இருக்கும். பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவும் நுட்பமாக படிக்கக்கூடிய மாணவர்களாக இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பேச்சுவார்த்தைகளும் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சாதுரியம் மிக்க பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினத்தில் இருக்கும். பேசியே எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்கக்கூடிய நபராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. முகப்பொலிவு எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. உணவு சம்பந்தமான விஷயங்கள்லையும் இன்றைய தினத்தில் அதிக நாட்டங்கள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. குடும்பத்தார்களுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபடும் பொழுதும் சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் மிகுதியானதாக இருக்கின்றது.
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயணங்கள் போகிறீங்கன்னா சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் கரும் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பள்ளி கொண்ட பெருமாள் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா நுட்பமான சிந்தனைகள் அதிகரிக்கும். ரொம்பவும் அறிவார்ந்த சிந்தனைகள் இருக்கும். ரொம்பவும் யோசிச்சு அதன்படி நடக்கக்கூடிய நபராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. முகப்பொலிவு அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. அனைவரையுமே கவரக்கூடிய தோற்றங்கள் நிறைந்த நபராக இன்றைய தினத்துல நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்திலையுமே நல்லா யோசிச்சு நிதானமாக அதன்படி செயல்படக்கூடிய நபராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவைகள் சார்ந்த விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் வரலாம். பயணங்கள் போகிறதாக இருக்கலாம். இல்லைன்னா பொருட்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள் வழியில் செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. செலவுகள் சார்ந்த விஷயங்களில் தேவையில்லாத செலவினங்களை முடிந்தளவு தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கும். ஒரு சிலருக்கு ரகசியமான மறைமுகமான விஷயங்கள் இதில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்களின் பொழுதான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியமாகும். உத்திரட்டாதி ராசி அன்பர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. விரும்பிய பொருட்கள் வாங்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா புதிதான காரியங்களில் நிதானங்கள் அவசியம். மனதளவில் தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியதும் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன் வழிபாடு. நம்ம சேனலில் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.